வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரில இருக்கும் ஏழரை சனிக்கு பிறகு ஒரு மாற்றத்தை அடைய வேண்டிய கட்டாயம் கொண்ட ராசி அன்பர்களே சார் அப்படிதான் இருக்கு நிலைமை ஏழை சனியில எல்லாத்தையும் இழந்துட்டேன் உறவுல இழந்துட்டேன் பணம் இழந்துட்டேன் வீடு வண்டி வாகனத்தை தொழில நஷ்டம் வேலையில் பிரச்சனை அவமானம் எல்லாத்தையும் எழுந்துட்டேன் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிவை ஆகிட்டு வரேன் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கலாம் முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கேன் எதுவும் நடக்கிற உண்மையிலேயே அடுத்த நிலைக்கு போயிட்டீங்க முதல்ல அதை நான் இல்லை சார் எனக்கு இன்னும் கஷ்டம் நிவர்த்தி ஆகலை ஏன்னால் சரி முடிஞ்சுமே எனக்கு ஒன்றும் நல்லது நடக்கல அப்படின்னா உங்கள் சுய ஜாதத்தை கண்டிப்பாக பார்க்கணும் ஏன்னா சுயஜாத இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது ஒரு வினை இருக்கு ஒரு சாபம் இருக்கு பித்ரு தோஷம் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் பார்த்து இருக்கும் நல்லது ஆனா தனுசு ராசி என்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இந்த சனி பகவானுடைய இந்த சனி பகவான் ஒரு ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு பயிற்சியாக போயிடாரு இது ஒரு வகையில அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லலாம் ஆனா தனுசு ராசி என்பர்களுக்கு அது குருவுடைய வீடு உங்க ராசி அதிபதியோட வீடு அதனால் சனி பகவானுடைய தாக்கங்கள் பெருசா இருக்காது அதை என்னென்ன கேர்ஃபுல்லா இருக்கும்னு சொல்றேன் அதுக்கான பரிகாரம்னு சொல்ற கேட்டுக்கங்க நீங்க தனுசு ராசியா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சனி பகவான் கொடுக்க போறாரு அது எந்த டவுட்டுமே கிடையாது ஏன்னா உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல பேச்சியா இருக்கிற முதல்ல கஷ்டங்கள் குறை மனவலி மன கஷ்டம் அதுல ஒரு நிவர்த்தி கிடைக்கும் என்னை எப்படிலாம் பேசினாங்க நான் எப்படிலாம் வேலை இல்லாம இருந்தேன் தொழில இவ்வளவு நஷ்டப்பட்டேன் அப்படி மன வேதனையோட வெம்பி தவண்டு கொண்டிருக்கிற தனுசு ராசி அந்த அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு அந்த வேதனையில இருந்து ஒரு நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு சனி பகவான் முதல்ல பினான்சியல் லெவல்ல அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு வருங்க எப்படி வர முக்கியமா வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு சார் வேலை கிடைச்சிருச்சு சார் ரொம்ப நாள வேலை இருந்தா இல்லாம இருந்தா நீங்க சொன்னது கரெக்ட் ஆனா வேலை கிடைச்சிருச்சு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா அடுத்த நிலைக்கு நீங்க அதுல ஒரு ப்ரொமோஷன் அதுல ஒரு இன்க்ரிமெண்ட் பதவி உயர்வு அதே போல வேலை மாற்றம் நிறைய பேருக்கு ஒரு சில ப்ரெஷர்ஸ் கூட இருந்திருக்கலாம் ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க பயங்கர நாலேஜபிள் பர்சனு அது அறிவு அதிகம் உண்டு உங்களுக்கு தன்னம்பிக்கை நிறைய உண்டு உங்களுக்கு எல்லாமே தெரியும் தெரிஞ்சும் மற்றவங்களோட சம்பளம் கம்மியா வருவாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு இல்லைன்னா சொல்றாங்க ஆனால் அதெல்லாம் ஆகி என்னாலும் வாழ்ந்து காட்ட முடியும் என்னாலும் ஜெயிச்சு காட்ட முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் அடுத்த ரெண்டு வருஷத்துல செய்ய போறாரு ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்க போகிறார் இந்த பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தடைபட்ட கர்மாக்களை சொல்லும் பத்தாம் கர்மஸ்தானம் இந்த சனி பகவான் பார்க்கும் போது என்னன்னா தடைபட்ட கர்மாக்கள் எல்லாம் நிவர்த்தியம் அப்ப வேலையில்லாத வேலை கிடைக்கும் வேலையில் ப்ரமோஷன் பதவி உயர்வு எல்லாம் உண்டு முக்கியமா தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றியை லாபத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை சனி பகவான் கண்டிப்பாக நிறைய பேருக்கு தொழில் எல்லாம் பண்றீங்க பட் இருந்தாலும் அதுல கடன் பழைய கடன் நிறைய இருக்கு சார் எப்படி சார் தீர்க்கிறது எல்லாம் தீர்ந்துருமா சார் அப்படின்னு ஒரு பயம் உள்ள இருக்கு அது முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரம் பூரா நட்சத்திரங்களுக்கு அதிகமா இருக்கு கடன் பிரச்சனை என்ன தீந்துடுமா ஏன்னா எனக்கே நம்பிக்கை இல்லாம இருக்கு உங்களுக்கே நம்பிக்கை இல்லாம இருந்தா கூட அந்த வாய்ப்புகள் தான் ஒரு மனுஷனை நம்பிக்கை கொடுக்கும் அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தொழில வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு இந்த சனிபவனுடைய பயிற்சி கொடுக்கும் இதுல ஒரு விஷயம் கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம் சனில இருக்க வாய்ப்புகள் வர வர நேரத்துல திருப்பி கடன் பிரச்சனையும் ஆரம்பிக்கும் திருப்பி நான் வந்து ஏழை சனி முடிஞ்சோ உங்களுக்கு நடக்கல சார் நடக்கல சார்ன்னு சொல்றது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா திருப்பி வாய்ப்பு வருவோம் என்ன பண்ணுவோம் எல்லாருக்குமே ஆசை தானே எல்லாரும் பிசினஸ் பண்ணுவோம் போகணும்னு ஆசை தானே ஏதோ ஒரு கடனை வாங்குவீங்க நம்ம அதை செஞ்சாலும் அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டி மாட்டிக்கொள்ளக்கூடிய இந்த தனுசுராசன்களுக்கு வர முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த பூராட நட்சத்திர பிறந்தவங்களுக்கு ராகு திசையோ சந்திர திசையோ மிகப்பெரிய பாதிப்பு கொடுத்தது முக்கியமா சந்திர திசை மிகப்பெரிய பாதிப்பு கொடுத்தது அப்படி இருக்கக்கூடியவங்கதான் மாட்டிக்கிறீங்க அப்போ உங்க சுயஜாத பாத்து என்ன செய்யலாம் அதுக்கு என்ன பரிகாரம் பார்த்து தெரிஞ்சு அதே போல தனுசு ராசியா இருக்கீங்க உடல்நிலை சார்ந்த விஷயங்களும் கவனமா இருக்கும் நீங்க அதிகமா உழைக்கிறேன் உழைக்கிறேன் உழைக்கிறேன்னு ஏதாவது ஒரு உடல்நிலை ஆபத்து வர்றதுக்கான சூழ்நிலைகள் உண்டு உடம்பு பிரச்சனையை அதிகமாக்காது பிபியோ சுகரோ ஏதோ ஒன்று அதை அதிகப்படுத்தக்கூடிய அது அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்பம் அப்ப அதில் கேர்ஃபுல்லா இருக்கு அதே மாதிரி ஆபீஸ் மாறுறீங்க வேலை மாற்றம் உண்டு அது எந்த டவுட்டுமே கிடையாது கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிசிஷன் மேக்கிங் கரெக்டாக இருக்குது முக்கியமா மூணு நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும் அவங்களுக்கு தான் அதிகமா கடன் வரும் அவங்களுக்கு வாய்ப்பும் உண்டு கேர் படிக்கிறது அதே போல நிறைய பேருக்கு திருமண யோகத்தை இந்த சனி பகவான் கொடுக்க போறாரு திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு ஒரு நிவர்த்திய சனி பகவான் கொடுக்க போறாரு இந்த பிரச்சனைகள் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த ஏலரசனியில ஏற்பட்ட ஒரு மனவழி அது வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார வகையில நிறைய பேர் பிரிவினை நடந்திருக்கு நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு அந்த சூழ்நிலையை உங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியல ஏதோ ஒரு இருந்து வீட்டில் காட்ட வேண்டியது அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் செய்யக்கூடிய பிரச்சனை அதே தனுசு ராசியில பிறந்த பெண்கள் நிறைய பேரு உங்களுடைய அப்பா அம்மா பேச்ச கேட்டு நிறைய தேவையில்லாத தவறான முடிவுகள்லாம் எடுத்துருக்கு அதனாலையும் சில பாதி அப்போ அது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த திருமண உறவில் ஏற்பட்ட சிக்கல்கள் நிவர்த்தியாகும் இல்லை பிரிஞ்சுட்டீங்க வேறு வழி இல்லை சார் இல்லை முடிஞ்சு சார் நீங்கள் சொன்னதான் நடந்துச்சு இதுதான் தப்பான சில முடிவுலாம் எடுத்து இப்போதான் என்ன பண்ண தெரியாமல் முடிச்சுட்டு இருக்கேன் இதுக்கப்புறம் எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மறு திருமணம் உண்டு ஏன்னா அந்த ஏழு சனி காலகட்டத்தில் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் தேவையில்லாத ஒரு தகாத உறவுகளில் நிறைய பாதிப்புகளை புரிஞ்சு தெரியாம தவறு பண்ணிட்டேன் சார் என்ன பண்றது மனம் மூண போக்கோக்க போயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிங்கன்னா நிறைய பெருமை அதனால கணவன் மனைவி உறவுல நிறைய பிரச்சனை அதெல்லாம் நிவர்த்தி ஆகி அற்புதமான சூழ்நிலை அதே போல தனுசு ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் இருக்கு அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கடுமையா பாதிக்கப்படுது கடுமையா இங்க வந்து செய்யாத வேலை கிடையாது சார் வேறு தான் வெளிநாடு அவ்வளவு கஷ்டத்தை அனுப்சிச்சுட்டேன் வேலை கிடைச்சது அதுல அவ்வளவு பிரச்சனை நானும் என் மனைவி வேலை செஞ்சு சேர்த்து வேலை செஞ்சோம் என் மனைவிக்கு வேலை போயிடுச்சு என் மனைவிக்கு உடம்புல சரியாகாமல் போயிடுச்சு இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில கஷ்டப்பட்டவர்கள் அந்த கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி தான் இருக்கு இன்னும் அடுத்த நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பு அதே போல அங்கேயே செட்டில் ஆகும் நினைக்கூடியவர்கள் அதற்கான வாய்ப்புகளை தேடலாம் அது வெளிநாடு போய் சம்பாதிக்கும்னு நினைக்கிறவங்க ஏற்கனவே நைட் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க ட்ரை பண்ணாமலாம் இல்லை கண்டிப்பாக வரக்கூடிய மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் ட்ரை பண்ண கிடைக்க நீங்க நீங்கள் பணம்லாம் கட்டி சில ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க சில வாய்ப்புகள் வரல சில பேர் எக்ஸாம்ஸ்லாம் எழுதி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க சில பேருக்கு மார்க் வரல அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு சில பேருக்கு வந்து என்னென்னா வேலையில் ஏதோ ஒரு சில இன்டர்வியூலாம் முடிஞ்சு கடைசி ரவுண்ட்ல ஏதாவது ஒரு ரிஜெக்ட் ஆகிடுச்சு அதை பற்றி கவலைப்படாதீங்க நல்ல நேரத்தில் போக போகிறீங்க நல்லா நான் வச்சுக்கிங்க ஐயோ நான் போய் எப்படியும் ஒன்று மிஸ் ஆகிடுச்சு சார் மிஸ் ஆகுறது கிடையாது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதோ நல்ல விஷயத்துக்கு நடக்க போகுன்னு நினச்சிக்கிங்க தேவையெல்லாம் உட்காந்து ஐயோ எப்படி வாய்ப்பு வாய்ப்பு எப்படி வந்துட்டு தான் இருக்குது நல்ல வாய்ப்புகள் எப்ப ஆகணும் நல்ல நேரத்தில் தான் நல்ல நேரம் இப்போ உங்களுக்கு அதற்கான முயற்சிகளை செய்யணும் என்னன்னா இந்த வெளிநாடு போகும்போது கொஞ்சம் உங்கள் உடலை சார்ந்த விஷயங்கள் உங்கள் உடல் உடல்நிலைக்கு மாதிரி அங்கே இருக்கிற சூழ்நிலைக்கு நீங்கள் செட் ஆவீங்களா உங்களுக்கு அங்கே வருமானம் வருமா அதை மட்டும் யோசிச்சுட்டு போகும் அதே மாதிரி பணம் செலவு பண்ணி ட்ரை பண்ணாதீங்க அதில் பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கு தெரிஞ்ச சோர்ஸ் மூலயமா ரொம்ப கரெக்டான சோர்ஸ் மூலயமா ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா பணம் செலவு பண்ணுங்க தெரியாத புது நபருக்கு பணம் கொடுக்காதீங்க பணம் வராது இந்த பிரச்சனை இருக்கு ஜாக்கிரதையாக இருக்குது அதுமாரி பூர்வீக சோத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும் பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல அனுகூலமான சூழ்நிலை உண்டு பூர்வீக சொத்து கிடைக்கும் பூர்வீகத்தில் வீடு கட்ட போறீங்க அதுமாதிரி வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு சனி கொடுக்க கொடுக்கிறார் வண்டி வாகனம் வாங்கறதுக்கான வாய்ப்பு சனி பவன் கொடுக்க போறாரு நீங்கள் நினச்ச விஷயங்கள்ல ஏன்னா அந்த சனி பகவான் நாலாம் இடத்துல போகும்போது என்ன நிறைய நன்மைகள் பல விஷயங்கள் நடக்காமலாம் இல்லை பின்னாடி கடன் வரும் எல்லாருமே ஒரு டெவலப்மெண்ட் ஃபேஸில் கடன் வாங்குறது சகஜம்தான் ஆனால் அது உங்கள் நேரம் சரியில்லை உங்கள் தசா புத்தி சரியில்லை போது அந்த கடன் பிரச்சனையை அதிகம் திருப்பியும் ஏழை சனி மாதிரி மாட்டிக்கிறாங்க எல்லாருமே இதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் சொல்லுது சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஏழை சனியும் எதுவுமே இருந்திருக்காது ஆனாலும் கஷ்டப்பட்டுருக்கீங்க அதெல்லாம் காரணம் ஒரு ஜாதக தசா புத்தி மற்ற கிரகநிலை அதெல்லாம் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க பார்த்துட்டு முடிவு எடுத்திங்கன்னா சிறப்பு மொத்தத்தில் தனுசு ராசி என்பர்களுக்கு வாழ்க்கையில் மேன்மையை அடையக்கூடிய ஒரு தருணமான உடல்நிலை சார்ந்த விஷயங்களா இருக்கலாம் கணவன் மனைவி குடும்ப உறவுகள் அதே மாதிரி தொழில் வேலை எல்லாத்துலயுமே ஒரு மேன்மையை அடையக்கூடிய ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இந்த சனி பயிற்சி பழங்கள் இருக்கக்கூடும் நம்ம சொன்ன பயிற்சி பழங்கள் அதாவது சனி பயிற்சி பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பயிற்சி பழங்கள் உங்க ஜாதகத்துல ராகு தசை கேது தசை சில ராசி அன்பர்களுக்கு சனி திசை புதன் திசையெல்லாம் மிகப்பெரிய கடன் பிரிவினை அது மட்டும் இல்லாமல் காலமாக வேலை இல்லை தொழில்லை பிரச்சனை அப்படின்னு சில விஷயங்களை கொடுப்போம் அதற்கு உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துக்கிறது மிக மிக சிறப்பு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் எப்போ அப்படின்னா இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டேன் அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் நம்ம ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கும் டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம் இதில் பலன்கள் வராது உங்கள் நோட்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பில் ஆரம்பிக்கும் கிரகம்னா என்ன ராசினா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கறது அப்படின்ற வகுப்பு மூன்று மாத வகுப்பு ஆன்லைன் வகுப்பாக நடத்துகிறாருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம் கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்துகிறோம் படிக்கணும் விருப்பப்படுறவங்க வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கலாம் படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழருக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணி பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பகத்